வணக்கம். Sathyamithran செய்திகள் வாசிப்பது கீதா ஆர்கே. தென்காசி மாவட்டம் வி கே புதூர் வருவாய் வட்டாட்சியரை வேதக்கோயில் தெரு பொதுமக்கள் நேரில் சந்தித்து தனிநபரால் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்ட தெருவை அளவீடு செய்து ஆக்கிரமிப்பை அகற்றித்தரக் கோரி கோரிக்கை. தென்காசி மாவட்டம் வீரகேரளம் புதூர் வட்டம் வார்டு எண் இரண்டில் உள்ள வேதக்கோயில் தெருவில் பத்து ஆண்டுகளுக்கு மேலாக வீடுகள் கட்டி வசித்து வரும் பொதுமக்கள் தங்களின் அன்றாட அத்தியாவசிய பணிகளுக்காக பயன்படுத்தி வந்த பொதுவழி நடைபாதையில் தமிழக அரசின் மூலம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான அண்ணா மறுமலர்ச்சி திட்ட நிதியில் கடந்த பதினொன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேதியில் தொண்ணூற்றி மூன்று புள்ளி பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மீட்டர் நீளமும் மூன்று புள்ளி பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மீட்டர் அகலமும் கொண்ட ரூபாய் நான்கு புள்ளி ஒன்று ஆறு லட்சம் திட்ட மதிப்பீட்டில் சிமெண்ட் காங்கிரீட் சாலை பணிகள் மேற்கொள்ளப்பட்டது. தற்போது அரசால் போடப்பட்ட காங்கிரீட் சாலையில் முப்பதுக்கும் மேற்பட்ட சிறு குழந்தைகள் பயிலும் அங்கன்வாடி மையத்திற்கு தினமும் இப்பகுதியில் உள்ள குழந்தைகள் நடந்து செல்கின்றனர். இந்நிலையில் மேற்கண்ட தெருவில் தனிநபர் ஒருவர் ஊராட்சியின் பொதுவழி நடைபாதையில் சுமார் பத்தடி உயரமும் முப்பத்தாறு அடி அகலமும் கொண்ட சுவரை எழுப்பி பொதுவழி பாதையை மறித்து ஆக்கிரமிப்பு செய்துள்ளார். இதனால் தமிழக அரசு மூலம் நிதி ஒதுக்கி போடப்பட்ட வேதக்கோயில் தெரு சிமெண்ட் சாலை தனிநபரின் ஆக்கிரமிப்பால் பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படுத்துவதோடு பெண்கள், சிறு குழந்தைகள், முதியோர் என பலரும் நடந்து செல்ல முடியாத நிலை தற்போது ஏற்பட்டுள்ளது. அரசு நிதியில் போடப்பட்ட சிமெண்ட் சாலை பொதுமக்களுக்கு எந்தவித உபயோகமில்லாத பயனற்ற நிலையில் தனிநபர் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டுள்ளது. தென்காசி மாவட்ட வருவாய் அலுவலரும் வீரகேரளம் புதூர் வருவாய் வட்டாட்சியரும் இந்த விஷயத்தில் விரைவில் உரிய நடவடிக்கை எடுத்து தெருவை முறையாக அளவீடு செய்து ஆக்கிரமிப்பை அகற்றித்தர வேண்டும் என கோரி வி கே புதூர் வருவாய் வட்டாட்சியரிடம் அரசு வழங்கிய குடும்ப அட்டை, ஆதார் அட்டை போன்ற அரசு ஆவணங்களை ஒப்படைக்க சென்ற வேதக்கோயில் தெரு குடியிருப்பு வாசிகள் பொதுமக்கள் மேற்கூறிய கோரிக்கையை வலியுறுத்தினர். இதனையடுத்து பொதுமக்கள் கோரிய கோரிக்கைகளை ஏற்றுக்கொண்ட வீரகேரளம்புதூர் வருவாய் வட்டாட்சியர் சம்பந்தப்பட்ட பிரச்சினைக்குரிய தெருவை அளவையர் மூலம் அளவீடு செய்து ஆக்கிரமிப்பு இருந்தால் உறுதியாக நடவடிக்கை மேற்கொண்டு ஆக்கிரமிப்பு அகற்றப்படும் என தெரிவித்துள்ளார். Sathyamithran செய்திக்காக தென்காசி மாவட்ட செய்தியாளர் திருமுருகன்.